இது வந்து ஃபுல் பேக் பஞ்சுன்னு சொல்லுவோம். அதாவது எதிரியோட வயிற்றுல ஒரு செகண்டில் அடிச்சு எடுக்கிறது. இதை நீங்கள் ரெகுலராக இந்த உட்டனில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா உங்கள் பஞ்ச் வந்து ரொம்ப லேண்டிங், உங்கள் இறங்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கும், இன்னுமே பவர்ஃபுல்லாக இறங்கும். எதிரியோட வயிற்றுல அடித்து எடுக்கும்போது வயிறு வந்து பெரிய அளவில் அடி விழுகும். ஏரில் பண்ணுற மாதிரியே உட்டன்லையும் ப்ராக்டிஸ் பண்ணால் ஸ்பீடும் கான்சன்ட்ரேஷனும் இன்னுமே டெவலப்மெண்ட் ஆகும். ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த பஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி புஷ்அப்ஸ் பண்ணிக்கங்க. புஷ்அப் ஒரு 50 புஷ்அப்பாடு போடுங்க. அதுக்கப்புறம் மணிக்கட்டை வந்து இப்படி ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ரொட்டேஷன் பண்ணிக்கோங்க. இப்படி ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பண்ணிவிட்டு ஃபிங்கர் வந்து இப்படி வச்சுட்டு ஃபுல் டைட் பண்ணி டைட் பண்ணி ஒரு 10 டைம்ஸ் இப்படி பண்ணிடுங்க. இப்படி பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு ப்ரீத் பண்ணி மூச்சு இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பஞ்சை அடித்து பண்ணினீங்க அப்படின்னா ஃபிங்கர்ஸோட போனுக்கும் இந்த ஜாயிண்ட்டுக்கும் மணிக்கட்டுக்கும் இந்த எல்போக்கும் தோள்பட்டைக்கும் பெரிய அளவில் பெயின் ஆகாது, பாதிப்பு வராது. ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பஞ்சோட பேர் ஃபுல் பேக் பஞ்ச். ஓகே.